أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمدا صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்து வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரியானது. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் பற்றா பெரும் கருணையும் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், தன்னுடைய மார்க்கத்திற்காக தன்னால் இயன்றவாறு பாடுபட்டு மரணித்த சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்களின் மீதும், தாபின்கள் மீதும், தபக் தாபின்கள் மீதும், இந்த ரமலான் மாதத்தை அடைந்திருக்கிற இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மீதும், குறிப்பாக தொழுகையெல்லாம் முடித்துவிட்டு இந்த அமர்வில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்திப்பவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அத்தீனு நசீஹா, பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் பல செய்திகளை அறிந்தும் தெரிந்தும் கற்றும் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த செய்திகள் எல்லாமே நம்மளுடைய வாழ்வில் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய மக்களாக நாம் மாற்ற வேண்டும். கேட்டோம், செவிப்பட்டோம், அதை விட்டு விட்டோம் என்பதை போன்று இல்லாமல் தன்னுடைய வாழ்விலே முழுமையாக அதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.
அவ பிறர் நலம் நாடுவது என்பதை பல விஷயங்களை நாம் தெளிவாக விரிவாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இதிலே அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் பல விஷயங்கள் பல நேரங்களில் பல காரியத்திலே இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். இன்னும் மக்களுக்கு அதிக அதிகமாக இதை பற்றி வலியுறுத்தி இருக்கிறார்கள். என்னென்ன விஷயங்கள் என்று பார்த்தால் பல செய்திகள் வருகின்றது. இன்று நாம் பார்க்க போகின்ற நான்கு தலைப்புகளை நான் சொல்றேன். முதலாவதாக முஸ்லிம்களின் பண்பு என்ன, யார் முஸ்லிம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. பிறர் நலம் நாடுவதனுடைய உறுதிமொழி என்ன? பிறர் நலம் நாடுவதனால் தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? நாம் முஸ்லிமாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் எப்படிப்பட்ட பொறுப்புகள் நம் மீது வந்து சேர்கின்றது என்கின்ற நான்கு தலைப்பின் கீழாக இன்று உரை இருக்க போகுது. அப்போ யார் முஸ்லீம், அவனுடைய பண்புகள் என்ன? முஸ்லிம் என்று சொல்றோமே, நான் இறைவனை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்றோமே, யார் அந்த முஸ்லீம், அவனுடைய பண்புகள் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? எவருடைய நாவும் எவருடைய கரங்களாவும் எந்த ஒரு மனிதனும் வேதனை அடையாமல், அவன் கஷ்டப்படாமல், துயரத்திற்கு ஆழ்த்தப்படாமல் இருக்கிறானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம். யாரு? யார் தொழுகின்றானோ, யார் நோன்பு வைக்கின்றானோ, யார் ஜகாத் கொடுக்கின்றானோ அவனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசவில்லை. யார் ஒருவன் நாவினாலே மற்றவர்கள் கஷ்டப்படாமல், துயரப்படாமல், வேதனைப்படாமல் இருக்கிறானோ அவன் முஸ்லிம். யாருடைய கரத்தினால் ஒருத்தன் வேதனைப்படாமல் இருக்கிறானோ அவன் முஸ்லிம் என்று முஸ்லிம் என்றால் யார் என்பவர்களை ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டுறாங்க. அப்ப முஸ்லிம் என்பதற்கு எவ்வளவு பெரிய உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. நம்முடைய நாவு நம்மளுடைய கட்டுப்பாட்டுல இருக்குதா? நான்கு நண்பர்கள் சேர்ந்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வாங்க? பிறர் நண்பர்களை சிரிக்க வைக்கணும், மகிழ வைக்கணும் என்பதற்காக ஒருவரை பார்த்து அதிகமாக கேலி கிண்டல் செய்யறது, ஒருவரை அதிகமாக உடலை பற்றி வேதனை உள்ளாக்குறது, அவனுடைய பேச்சின் மூலமாக, அவனுடைய செயல்பாட்டின் மூலமாக இப்படி அவர்களை மேலும் மேலும் கஷ்டத்திற்கு உள்ளாக்குவாங்க.
எதனால? நம்ம பேசுற காமெடி, நாம செய்யற அந்த காமெடிக்காக மக்கள் எல்லாம் சிரிக்கணும். நல்லா பேசுறான்ப்பா, அழகிய முறையில பேசுறான்ப்பா என்று மக்கள் எல்லாம் நம்மை பாராட்டணும். நாம இல்லைன்னா இந்த கூட்டமே ரொம்ப போர் அடிக்குது என்று மக்கள் எல்லாம் பேசணும், நண்பர்கள் எல்லாம் சொல்லணும் என்பதற்காக என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னே தெரியாம அவர்களை அதிகமாக நாவினாலே வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இன்னொன்னு பாருங்க, ஒரு சம்பவம். நம்மளுடைய இஸ்லாத்தில் உள்ளவர்கள் ஒருவர் யாசகம் கேட்டு வர்றாங்க. யாசகம் கேட்டு வர்றக்கூடியவர்களே ஒண்ணு பணம் இருந்தா பணம் தரணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். வரக்கூடியவங்களை புடிச்சு தள்ளி விடுறாங்க. உனக்கு உனக்கு கொடுக்கக்கூடிய மனம் இருந்தா குடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு நாளரு. அது என்ன அடிக்கிற பழக்கம்? அது என்ன அவர்களை பிடித்து தள்ளுற பழக்கம்? அவர்களும் இந்த மார்க்கத்தை ஏற்ற இஸ்லாம்வாதி தானே, இறைவனை ஓர் இறை கொள்கையை ஏற்ற முஃமின் தானே. அவனை தள்ளுவதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது? அவன் அல்லாஹ்வுடைய அடிமை தானே, அவன் மீது கரத்தை ஏந்துவதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது? அப்ப நபிகளே ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இதையெல்லாம் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சிருந்தேன்னு சொன்னா நீ உண்மையான முஸ்லீமு. அப்ப எப்படிப்பட்ட மார்க் நமக்கு வரையறுத்து தருது? அப்ப இரண்டாவதாக என்ன பார்க்கிறோம்? உறுதிமொழி. இந்த உறுதிமொழியை பத்தி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு முறை ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் இடத்துல உறுதிமொழி எடுக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வாழ்வின் முழுவதும் நான் தொழுகை விட மாட்டேன், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்னுடைய பொருளாதாரத்திலிருந்து சகாத்து கொடுப்பேன், இறுதியாக என் மூலமாக எந்த ஒரு முஸ்லீமும் எந்த ஒரு மோமீனும் வேதனைப்பட மாட்டான், நான் உறுதிமொழி கொள்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உறுதிமொழி சொல்றாங்க. அவர்களுடைய உறுதிமொழி எப்படி இருந்தது? நம்மை போல இன்னைக்கு உறுதிமொழி எடுத்தா நாளைக்கு மறப்பது போல அவர்களுடைய உறுதிமொழி அப்படி இல்லை. ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்பொழுது ஒரு சில துவாக்களை சொல்லி தர்றாங்க. அந்த துவாவை அலி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி கடைபிடிக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் இந்த பிரார்த்தனை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், என்னுடைய வாழ்விலே ஒரு முறை கூட இதை நான் விட்டுவிடக் கூடாது, தினமும் இந்த பிரார்த்தனையை கேட்க வேண்டும் என்று நான் உறுதிமொழி எடுத்தேன், அதை என்னுடைய வாழ்வில் முழுவதும் நான் செய்து கொண்டு வர்றேன் அப்படிங்கிறார்.
உடனே அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் கேக்குறாங்க, அப்போ நீங்க போர்க்களத்துல போர் போவீங்க, அந்த இடத்துல நீங்க என்ன செய்வீங்க? அல்லாஹ் மீது ஆணையாக இந்த பிரார்த்தனையை நான் அந்த போர்க்களத்தில் கூட அந்த பிரார்த்தனை விட்டது கிடையாதுங்கிறாங்க. அப்ப அவங்களுடைய உறுதிமொழி எப்படி இருந்தது? இன்னைக்கு எடுத்தா நாளைக்கு மறப்பது போல இல்ல. நாம இப்ப மறந்திருக்கிறோமே. ரமலான் மாதத்தில் ஆரம்பத்துல பிறை தெரிவதற்கு முன்பாக ரெசல்யூஷன் எடுப்போம், இந்த மாதம் முழுவதும் இறைவனுக்காக இருப்போம். எப்படி? இறைவனுக்காக நின்று வழங்குவோம், இறைவனுக்காக நின்று வழங்குவோம். நாம எந்த ஒரு பாதைக்கும் நம்மளுடைய சிந்தனை திசை திரும்ப கூடாது. இந்த மாதத்திலே நம்மளுடைய பாவ மன்னிப்பை முழுமையாக இறைவனிடத்திலே சொல்லி பெற்று விடலாம் என்று உறுதிமொழியை எடுத்திருப்பாங்க. கண்டிப்பா எல்லாமே எடுப்பாங்க. ஆனா இப்ப பாருங்க, இரண்டு சஃப்பு தாண்டல, இன்னும் என்ன ஐந்து நோன்பு தான் தாண்டி இருக்குது. முன்பெல்லாம் கூட ஒரு பத்து நோன்பாவது ஒரு ஐந்து சஃபாவது வரும். இப்ப பாருங்க, ஐந்து நோன்புல கூட நாலு சஃப்பு கூட வரல. அப்போ நாம எத்தனை முறை உரை நிகழ்த்தினாலும், எத்தனை முறை பிரச்சாரம் சொன்னாலும், அல்லாஹ் நாடியவரை தவிர இந்த இடத்திலே தொழுவதற்கும் இறைவனை வணங்குவதற்கும் யாரால முடியாது. இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் இந்த சபையிலும் கூட, தொழுகையிலும் கூட, இறை அச்சத்திலும் கூட, நம்பிக்கையிலும் கூட அவர்கள் இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் இருப்பார்கள் என்பதை கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட உறுதிமொழியை நம்ம எடுக்கணும். அவர்கள் அப்படித்தானே எடுத்தார்கள். என்னுடைய உறுதிமொழி எப்படி இருந்தது என்று சொன்னால், நான் யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டேன், எந்த ஒரு மனிதனுக்கும் தீங்கிழைக்க மாட்டேன். அந்த உறுதிமொழியை இறுதி வரையும் கடைபிடித்தார்கள். அப்போ அவர்கள் ஒரு உறுதிமொழி தன்னுடைய வாழ்விலே எடுக்கிறார்கள் என்று சொன்னால், அது நம் வாழ்வினுடைய படிப்பினை, அதை நாம் என்றும் விட்டுவிடக் கூடாது என்பதை உணர்ந்தார்கள். அப்ப அதே போல நம்மளுடைய உறுதிமொழியை வலுவாக ஆக்கணும், தெளிவாக ஆக்கணும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் தர்மத்தை பத்தி சொல்றாங்க. தர்மம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் மக்கள் மத்தியிலே அதிகமாக தர்மம் செய்யுங்கள். உங்களிடத்துல பொருளாதாரம் இல்லையா, சிறு பேர்ச்சம்பளம் துண்டியாவது தர்மம் செய்து நரக நெருப்பிலிருந்து காத்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த விஷயத்துல என்ன சொல்லி காட்டுறாங்க பாருங்க. என்னுடைய தோழர்களே, நீங்க என்ன செய்யுங்க, மக்களுக்கு அதிகமாக தர்மம் செய்யுங்கள் என்று சொல்லி காட்டுறாங்க. உடனே சஹாபாக்கெல்லாம் கேட்கறாங்க, யார சொல்லலாம், எங்களால தர்மம் செய்ய முடியலன்னு சொன்னா நாங்க என்ன செய்யறது? அப்படியா, ஏதாவது சிறு சிறு கைத்தொழிலாவது செஞ்சுட்டு அந்த கைத்தொழில் மூலம் வரக்கூடிய வருமானம் மூலம் நீயும் நன்மை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் அதன் மூலமாக தர்மம் செய்யும். யாரும் சொல்லல, எங்களுக்கு இதுவும் முடியலன்னா வேற ஏதாவது ஒரு வழி இருக்குதா? உனக்கு அதுவும் முடியவில்லையா? யாராவது ஒரு சிரமத்துல இருப்பாங்கல்ல, எப்படி யாராவது ஒரு சிரமத்துல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக தர்மத்தினுடைய நன்மையை பெற்றுக்கொள். அவர்களுடைய பொருளாதாரம் என்பது உங்களுக்கு முக்கியம் இல்ல, உங்களுக்கு உடல் இருக்குல்ல, வலிமை இருக்குல்ல, யாருக்காவது நன்மை செய்யப்பா என்று சொல்லி தர்றாங்க. சஹாபாக்கள் மேலும் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், அந்த சக்தியும் எங்களுக்கு இல்லைன்னா நாங்க என்ன செய்யறது? இதுவும் இல்லையா? இறுதி முடிவாக நன்மையெல்லாம் செய்துவிட்டு தீமையை ஒதுக்கி வைத்து மறுமை நாள் வரையும் வாழ்ந்து உன்னுடைய மரணம் வரையும் வாழ்ந்து விடு, இதுவே சிறந்த தர்மமாகும் சொல் சொல்றாங்க. அப்போ தர்மத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்றது பாருங்க, மற்றவர்களுக்கு நீ உதவி செய், முடிந்த அளவிற்கு உதவி செய், உன்னால உடல் சக்தியும் இல்லையா, அதற்கு அப்புறம் தான் என்ன செய், நன்மை செய்து தீமையை தடு என்று இந்த தர்மத்தை பற்றி சொல்லி தர்றாங்கன்னு சொன்ன, ஒரு மனிதர்களை எந்த அளவிற்கு பேணி காக்க வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறதை பார்க்க முடியுதா இல்லையா? மற்றவர்களுக்கு நீ உதவி செய், அதுதான் மிகப்பெரிய தர்மம். அதுவும் முடியலையா, பொருளாதாரம் முடியலையா, உடலால உதவி செய், அதுவும் முடியலையா, அமைதியா இறைவனிடத்துல நன்மைக்காக மட்டும் உன்னுடைய உடலை செலவு செய் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறதை பார்க்க முடியுதா இல்லையா? இப்ப நம்முடைய வாழ்வில எந்த நேரத்திலும் எப்பொழுதும் இந்த உறுதிமொழியை நாம எடுத்துக்கணும். அடுத்தபடியாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இந்த வாழக்கூடிய இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு மோமீனும் எப்படிப்பட்டவர்களா தெரியுமா வாழ வேண்டும்? இறைவன் அவர்களை படைத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு இடத்துல வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் தலைவராக இருப்பாரு. அந்த தலைவராக இருக்கக்கூடியவர்களுக்கான பொறுப்பு என்ன தெரியுமா? அவர்களுக்கு கீழே உள்ளவர்கள் சமூக மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அனைவருக்கும் அந்த தலைவர் தான் பொறுப்பு. அந்த தலைமைத்துவத்துல ஏதாவது ஒரு குளறுபடி நடக்குது, அவர்களுக்கு திருப்தி அடையல, ஏதாவது சர்ச்சை ஆகுது, அவர்களுடைய வாழ்வு ரொம்ப சிரமத்துல போயிட்டு இருக்குது என்று சொன்னால் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் பொறுப்பு. மறுமையிலே அவர்களுக்கு இதை குறித்து தனியாக இறைவன் விசாரிப்பான். அவ்வளவு பெரிய பொறுப்பை உன் மீது நான் சுமத்தினேன் அல்லவா?
அந்த பொறுப்பிற்கு நீ உன் மக்களுக்கு சரியாக பயன் தரல, சரியாக பாடுபடல. உன்னுடைய மக்களுக்காகத்தானே உன்னை தலைவராக மாற்றினேன், உன்னுடைய மக்களுக்கு பணியிடை செய்வதற்காகத்தானே உன்னை தலைவராக மாற்றினேன். ஆனால் அதிலே நீ தவறு செய்தாய் என்று சொல்லி உன் கீழாக வாழ்ந்த மக்கள் என்னிடத்திலே என்ன செய்யறாங்க, குற்றம் சாட்டுறாங்க, அதற்காக தண்டிக்கப்படுகின்றாய் என்று அவர்களுக்கு பொறுப்பை பற்றி அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான். அடுத்தபடியாக அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது, கணவன் என்று சொன்னால் அவருடைய மனைவிக்கு பொறுப்புதாரியாக இருப்பார். திருமணம் செய்து வைத்தோம் என்று சொன்னால் அந்த கணவன் என்பவன் மனைவிக்கு முழு பொறுப்பாக இருக்கணும். ஒரு வீட்டிலிருந்து அனைத்தையும் தாயையும் விட்டுவிட்டு தந்தையை விட்டுவிட்டு அனைவரையும் விட்டுவிட்டு உன்னுடைய குடும்பத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் அவரை என்றென்றும் கண் கலங்காமல் பார்த்துக் கொள்வது உன்னுடைய கைகள் இருக்குது. அவர் வேதனைப்படாமல் இருப்பது உன்னுடைய கைகள் இருக்குது. அவர் துயரப்படாமல் தன்னுடைய வாழ்விலே அழகாக நல்ல பெண்ணாக வாழ்வது உன்னுடைய கைகளில் இருக்குது. அப்ப நீ கணவனாக மாறினாய், உனக்கு அழகிய பெண்மணி மனைவியாக கொடுத்தேன் என்று சொன்னால் அதற்கு முழு பொறுப்பாளியாக நீதான் இருக்கிற. அதை பற்றி மறுமையில் விசாரிப்பான். தன்னுடைய மனைவி கணவனை பற்றி மறுமையிலே குற்றம் சாட்டி விட்டால் என்று சொன்னால் அதற்கான தனி விசாரணை கணவனுக்கும் இருக்கும். அப்ப மனைவியை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, நீ மனைவியாக உன் கணவன் உன்னை ஒப்புக்கொண்டான் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கும் அந்த கணவனுக்கும் முழு பொறுப்புதாரி நீதான். அந்த குடும்பத்தை எடுத்து நடத்துவதற்கு இறைவன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அப்போ நீ என்ன செய்யணும்? அந்த குடும்பத்தை அழகிய முறையில வழி நடத்தணும். அந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு குறையும் வைக்க கூடாது, நிறைய மட்டும்தான் வைக்கணும். அப்ப அதுல ஏதாவது குளறுபடி நடந்துச்சுன்னா அதற்கு பொறுப்பாக மறுமையில் அல்லாஹ் கேட்பான், இப்படிப்பட்ட பொறுப்பை உமக்கு நான் கொடுத்தேனே, அதை நீ சரிவர செய்யலையா? அப்ப மனைவிக்கும் அதனுடைய கேள்வி இருக்குது. அப்ப அடிமை என்று சொன்னால் எஜமானுக்கு நீ அழகிய முறையில பணியிடை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அடிமையாக நீ இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய பொறுப்புகளிலே நீ சிறந்தவனாக இருப்பாய். அப்போ உன்னுடைய பொறுப்பை பற்றி மறுமையில விசாரிக்கும் பொழுது இதை பற்றியும் அல்லாஹ் விசாரிக்கிறான். அப்போ இதை சுற்றி வளைத்து பாருங்க, அனைவருக்கும் திருமணமாகுது, தலைவரை நிறைய பேர் ஆக மாட்டாங்க சரி, ஆனால் இங்க இருக்கக்கூடிய பல பேர் திருமணம் செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த திருமணம் என்பது ஒரு பந்தம் மட்டும் கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பை பற்றி அல்லாஹ் மறுமையில விசாரிக்க இருக்கிறான். அந்த பொறுப்பை பற்றி அல்லாஹ் மிக கடுமையான கேள்வியை கேட்க இருக்கிறான். அந்த பொறுப்புல சரிவாரா இருக்கணும். அப்ப இதையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்லும் பொழுது வஅபுதுல்லாஹ வலா துஸ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணை கற்பிக்காதீர்கள். மேலும் பாருங்க, பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகள் ஏழைகள் அனைவருக்குமே நீங்க என்ன செய்யுங்க, உபகாரம் செய்யுங்க. உங்கள் அண்டை வீட்டார்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு நீங்கள் தொல்லை தராதீர்கள். இதெல்லாம் சொல்லிவிட்டு இறைவன் இறுதியாக சொல்றான், அகந்தையும் கர்வமும் கொண்டவன் மீது இறைவன் கோபம் அடைகிறான், இறைவன் இறைவன் அவங்களை ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்று சொல்லி காட்டுறான். அப்போ உன் மீது என்னென்ன பொறுப்பு இருக்குது, பெற்றோரை நல்லபடியா பார்த்துக்கணும், அனாதைகள் அவர்களை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும், அண்டை வீட்டார்கள். இதுல தான் பல பேருக்கு பல பிரச்சனை வருது. அண்டை வீட்டாரை எடுத்தோம்னு சொன்னா எவ்வளவு சிறிய சிறிய பிரச்சனை. ஏதாவது ஒரு மரம் வளர்க்குறாங்க, மரத்துடைய கிளை அவங்க வீட்டுல விழுந்துச்சுன்னா சண்டை, தண்ணி ஊத்தும் பொழுது தண்ணி அவங்க வீட்டுல போயிடுச்சுன்னா சண்டை. இப்படி அண்டை வீட்டார்கள் இடத்துல எதுக்குமே ஒத்து போகாம நிலையில இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், அண்டை வீட்டாருக்கு நல்ல முறையில நீ நடந்துக்கோ, நீ அப்படி நடந்துக்கலாம் நான் உன்னை விரும்ப மாட்டேன், நான் உன்னை நேசிக்க மாட்டேன். நீ அவர்களை அண்டை வீட்டார்களை பேணி காத்தேன்னு சொன்ன, அவர்கள்ட்ட அழகிய முறையில பேசுனேன்னா உன்னை எனக்கு பிடிக்கும். அப்போ அல்லாஹ் இப்படித்தான் மனிதர்களை அழகிய முறையில நேசிக்க சொல்றான். எனவே மக்களுக்கு நாம் எந்த வகையிலும் நாவாலும் சரி கரத்தாலும் சரி நம்முடைய வாழ்விலே அதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மக்களுக்கு எந்த வழியிலும் தொந்தரவு தராத முறையிலே நம்மளுடைய தொழுகை மட்டும் நமக்கு மறுமையில கேள்வி கணக்காக நிற்காது. நம்மளுடைய வாழ்வின் குறித்து அனைத்து விஷயத்தையும் அல்லாஹ் இறைவன் நம்மை கேட்பான். எனவே அதற்கு சரிவாராக பதிலை சொல்லி மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல்.